வணக்கம், நான் உங்கள் ராஜ்குமார் பாரதி. மாட்டுக்கறி தின்ன உடம்புடா இது, ஒரு தடவை ருசி கண்டுட்டாளுங்கன்னா காலத்துக்கு நம்ம காலிலேயே கிடப்பாளுங்க. இதை கேட்டதும் எவ்வளவு கோபமும் எரிச்சலும் வருது. எனக்கு வருது, உங்களுக்குலாம் வருதா என்னன்னு தெரியல. ஏன்னா பெண்களை மிக கேவலமாக இழிவுபடுத்தக்கூடிய ஒரு வசனம் இது. இதை வந்து ஒரு பட்டியல் சமூகத்துல இருக்க ஒரு சேரி பகுதின்னு இவர்கள் வரையறுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து வர ஒரு ஆள் இந்த வசனத்தை சொல்லும் பொழுது வசனத்தை சொல்ற மாதிரி ஒரு காட்சியை எடுத்திருக்கிறாங்க. இது சினிமாவுக்காக எடுக்கப்பட்டதா இருந்தாலும் இந்த காட்சி, இந்த வசனத்தில் இருக்க வன்மம், ஒரு சமூகத்தின் மீது இருக்க வன்மமும் பெண்களின் மீது இவர்கள் பார்வை எவ்வளவு கேவலமா இருக்கு அப்படின்றதையும் வெளிச்சம் போட்டு காட்டுது. சரி, இதை யார் செஞ்சா அப்படின்றதான் இன்னைக்கு பேச போறோம். ரஞ்சித், நடிகர் ரஞ்சித் அப்படின்னு, இயக்குனர் ரஞ்சித் கிடையாது, இங்க நீங்க குழப்பிக்காதீங்க, நடிகர் ரஞ்சித். இவர் சில படங்கள்லாம் நடிச்சிருக்கிறாரு, ஓகேங்களா. இவர் பெரிய அளவுல சோபிக்காத ஒரு நடிகர். இவர் இயக்கி இவரே இந்த படத்தை எடுத்திருக்கிறார். எடுத்து இந்த படத்துக்கான பேரை முதல்ல பாருங்க, குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம். இந்த பேர்லயே இவர் யார் என்பதை நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய அளவுல தான் அந்த பேரை வச்சிருக்கிறாரு. இவர் ஏற்கனவே ஒரு படம் எடுத்தாரு. அந்த படம் பாத்தீங்கன்னா பசுபதி கேர் ஆஃப் ராசக்காபாளையம் அப்படின்னு ஒரு படம் எடுத்தாரு. எல்லாமே கேர் ஆஃப் போட்டே படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இவர் தான் காப்பாத்துற மாதிரி, ஓகேங்களா. இப்ப இந்த படத்தை வந்து நாடக காதலுக்கு எதிராக தான் எடுத்திருக்கிறதா சொல்றார். நாடக காதல் அப்படின்னு உங்களுக்கு யார் ஞாபகம் வருது? ரெண்டு பேரும் ஞாபகம் வருவாங்க. முதல் முதல்ல நாடக காதல் என்ற வார்த்தையை கண்டுபிடித்த மருத்துவர் ராமதாஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரான மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் அவரின் அடியொற்றி அவரின் தொண்டனாகவே தன்னை காட்டிக்கொண்டு சினிமாவை சாதியின் பெயரில் வியாபார பொருளாக்கிய, சினிமாவே ஒரு வியாபார பொருள் தான், அதில் தன் சாதியை வித்து பிழைக்கும் மோகன்ஜின்னு ஒரு இயக்குனர். அவர் எப்படின்னா ஆண்ட சாதி ஆதிக்க சாதி அப்படின்னு சொல்லிட்டு சேரி மக்களை, அதாவது இவர்கள் வார்த்தையில் தான் நம்ம பேச முடியும், அப்பதான் ஈஸியா புரியும், அதை நம்ம சொல்றோங்க. பட்டியல் சமூக மக்களை ரொம்ப கேவலமாக சித்தரிச்சு அவர்கள்தான் ஆதிக்க சாதியினர், அதாவது பெரும் பணக்காரர்களின் பெண்களையும் ஆதிக்க சாதியினரின் பெண்களையும் திட்டமிட்டு நாடக காதல் செஞ்சு ஏமாத்துறாங்க அப்படின்ற ஒரு துணியில சில படங்களை எடுத்தாரு, சில காட்சிகளை எடுத்தாரு, நிறைய காட்சிகளை எடுத்தாரு. அப்படி எடுத்து அவர் நம்ம கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டாரு. இந்த படத்தெல்லாம் குப்பை படம்னு சொல்லி எல்லாரும் காரி துப்பிட்டு போன படங்கள் தான் அவைகள். இவை முழுக்க முழுக்க மண்டையில் இருக்க சாணியை வைத்து சாதி வெறியை துண்ணு படங்களாக தான் இது இருந்தது. அவருடைய பாணியிலே இப்ப இவர் வந்திருக்காரு. ஏன்னா இந்த படங்கள் நல்லா இருக்குமோ, நல்லா இருக்காது, நல்லா இருக்காது, படம் நல்லா இருக்காது, கருத்து இருக்காது, ஒரு கேவலமான கருத்துக்களை தான் திணிப்பாங்க. இருந்தாலுமே படம் வணிக ரீதியாக அவர்களுக்கு லாபத்தை பெற்றுக் கொடுக்கும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 2 கோடி ரூபா போட்டு லோ பட்ஜெட்ல எடுக்கிற ஒரு படத்தை ஒரு 5 கோடி ரூபாய்க்கோ இல்ல 10 கோடி ரூபாய்க்கோ இவங்களால வியாபாரம் பண்ண முடியுது. இந்த சாதி வீரர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு இருப்பாங்களே, நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் இவர்களின் ஃபாலோவர்ஸா இருப்பாங்க, அந்த கட்சியை சார்ந்தவர்களாகவும் இவர்கள் பேசும் அரசியலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மண்டையில சாணியை மட்டுமே வச்சிருக்கிற இந்த சாதி வெறி கூட்டம் ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, இந்த கூட்டம் அந்த படத்தை ஏற்றுக்கொள்ளும். அப்படி இருக்கிறப்ப வணிக ரீதியா இவன் அந்த காசு சம்பாதிக்கிறதுக்காக, அந்த எச்ச பொழப்பு பிழைக்கிறதுக்காக இந்த மாதிரி சமூகத்துக்கு எதிரான கருத்துக்களை ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீது திணித்து கொண்டிருப்பானுங்க.
அப்போ அது வந்து அவங்களுக்கு பிழைப்புவாதம் ஆயிடுச்சு. இப்ப இந்த மார்க்கெட் போன சினிமாவில் சோபிக்க முடியாத இந்த நடிகர் ரஞ்சித் என்ன பண்ணிருக்காரு, அவனோட ஃபார்முலாவையே காப்பி அடிச்சு இன்னைக்கு அதே மாதிரி ஒரு படத்தை நம்மளும் பண்ணனா நம்மளும் இன்றைக்கு சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலையில இப்போ இந்த மோகன்ஜி என்றவர் என்ன பண்ணுவாருன்னா, வட மாவட்டங்களை மையமா வச்சு அவர் எடுக்கிற படங்கள் என்னன்னா, வட மாவட்டங்களில் இருக்க பட்டியல் சமூகத்திற்கு எதிராக வன்னியர்கள், மிக முக்கியமாக அவர் வன்னியர்களை மையப்படுத்தா இருப்பார். ஏன்னா அவர் அதை வெளிப்படையாகவே சொல்லிப்பார், அவர் ராமதாசன் ஆதரவாளரும் சொல்லிக்கிறார். இது இந்த இரண்டு சமூக மக்களையும் முன்னிறுத்தி இந்த பக்கம் ஒரு படம் எடுக்கிறாரு. இப்ப இதே ஃபார்முலாவை தான் நடிகர் ரஞ்சித் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, கவுண்டர்கள், கொங்கு மண்டலத்துல இருக்க கவுண்டர்களை ஒரு பக்கம் நிறுத்தி அவர்களுக்கு எதிராக பட்டியல் சமூகத்து மக்கள் நாடக காதல் செய்யறாங்க அப்படின்ற ஒரு திசையில இந்த படத்தை கொண்டு போறார். இதுதான் அவரோட அஜெண்டா. இப்ப இதை வச்சு ஏன்னா ஒவ்வொரு இடத்திலும் பட்டியல் சமூக மக்களை எதிராக நிறுத்தணும், அங்க பெரும்பான்மையா இருக்கக்கூடிய சாதியவாதிகளை அவர்களுக்கு எதிராக நிறுத்தணும். இப்ப இந்த பக்கம் இவர் வன்னியர்களை நிறுத்துறாரு அப்படின்னா மோகன்ஜி, அந்த பக்கம் இவர் கவுண்டர்களை நிறுத்துவதற்கான ஒரு ஏற்பாடை தான் இப்ப இந்த படத்தின் மூலமா பண்ணியிருக்கிறாரு. சரி, இந்த படத்துல வச்ச டயலாக்கு இது எதுக்காக இருக்கு அப்படின்னு பார்ப்போம். அதாவது அந்த ஒன்லைன் தான், அதை நம்ம புரிஞ்சுக்க முடியது என்னன்னா, அந்த வசனத்தை சொல்றவர் வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு அந்த ஒரு முக்கியமான ஆள், அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பகுதியில இருக்க ஒரு முக்கியமான நபர் ஒருத்தவனுக்கு அதை சொல்ற மாதிரி, ஒரு அறிவுரையை சொல்ற மாதிரி, இது வந்து அறிவுரையா கேட்டுக்குங்க, இந்த மாதிரி சொல்ற இந்த வசனத்தை சொல்றார். மாட்டுக்கறி தின உடம்புடா நம்மளோடது, ஒரு தடவை ருசி கண்டாலும் நம்ம காலடியே கிடப்பாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு காதலை ஊட்டி வளர்க்குற மாதிரி, நாடக காதலை ஊட்டி வளர்க்குற மாதிரி என்கரேஜ் பண்ற மாதிரி இந்த டைலாக்கை வச்சிருக்கிறாரு. இதை எவன் சொன்னாலும் தப்பு தான், இது ஒரு கேடுகட்ட சொல்லாடல், இது எவன் சொன்னாலும் தப்பு தான். ஆனால் அதை பட்டியல் சமூகத்துல இருக்க எவனும் சொல்லல. ஆனா அப்படி சொல்றதா ஒரு காட்சியை கட்டமைக்கிறாங்கன்னா பட்டியல் சமூகத்தை கேவலமா சித்தரிக்கணும் ஒரு பக்கம். இது யாருக்கு கேவலம்? உண்மையாவே யாருக்கு கேவலம்? பட்டியல் சமூகத்துக்கு மட்டுமா கேவலம்? அந்த சமூகத்துல இவர்களுக்கு சொல்லக்கூடிய உயர் சாதின்னு இவர்கள் சொல்லிக்கக்கூடிய இவர் வீட்டு பெண்களை இதை விட கேவலப்படுத்த முடியுமா யாராவது? ஒரு தடவை உடம்பு சுகத்தை கண்டுனா அப்ப அந்த பொண்ணுங்களாம் அவங்ககிட்டே காலடியிலே விழுந்து கிடந்துருவாங்களா? இவன் சொல்றது என்ன, உடல் சுகம்னா நல்லா உடல் சுகத்தை கொடுக்கக்கூடியவங்க கிட்ட பெண்கள், நம்ம வீட்டு பெண்கள் அவன் காலடியில கிடப்பாங்க அப்படின்றத இவங்க ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாங்களா? இது யாருக்கு கேவலம்? இந்த நேரம் அந்த சமூகத்துல இருக்கிறவங்க இவன் உயர் சாதின்னு சொல்லக்கூடிய இந்த இத்து போனவன் உயர் சாதின்னு சொல்லக்கூடிய பெண்களும் ஆண்களும் அந்த குடும்பத்துல இருக்க நல்ல குடும்பத்துல பிறந்த ஆண்களா இருந்தா கண்டிப்பா கோவம் வரும்ல. எப்படிடா ஏன் வீட்டு பெண்களை நீ இவ்வளவு கேவலப்படுத்துவ? உனக்கு படம் எடுக்கணும் வேற ஏதாவது டைலாக் வச்சுட்டு போ, இப்ப எங்க பொண்ணுங்களாம் இப்படிதான் அலைஞ்சிட்டு இருக்காங்களான்னு இவனை செருப்பால் அடிச்சனா இந்த மாதிரியான படம் எடுக்க இவனுக்கு துணிச்சல் வருமா? இந்த மாதிரி வசனங்களை வைக்க இவனுக்கு துணிச்சல் வருமா? உன் அரிப்புக்கு, உன்னுடைய பண அரிப்புக்கு, உன்னுடைய சாதி அரிப்புக்கு எங்க வீட்டு பெண்களை ஏன்டா கேவலப்படுத்துறேன்னு இந்த சாதி இந்துக்கள்னு சொல்லக்கூடியவர்கள் தான் கோவப்படணும். ஆனா யாருமே கோவப்படலை. ஏன்? இதற்கு பின்னாடி என்ன இருக்கு? நம்ம வீட்டு பெண்கள் கேவலப்பட்டாலும் பரவாயில்ல, அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, பட்டியல் சமூகத்துக்காரனை கேவலமா காட்டிட்டா போதும், அதுவே நமக்கு போதும், நம்ம வீட்டு பொண்ணுங்க அவமானப்பட்டா நமக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்ற ஒரு கேவலமான சாதி புத்தி தான் இந்த படம் எடுத்தவனுக்கும் இருக்கு, அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க சாதி இந்துக்களுக்கும் இருக்கு. இங்க வேடிக்கை பார்க்கவனும் குற்றவாளி தான். ஏன்னா நீ தான் முதல்ல கேட்டிருக்கணும், எப்படிடா இந்த மாதிரி என்னோட பெண்களை நீ சித்தரிச்சிருப்ப, இது உனக்கு கேவலமா இல்லையாடா அப்படின்னு கேட்டிருக்கணும். உங்களுக்கு அப்படி கிடையாது. அங்க ஒரு பட்டியல் சமூகத்துக்காரன் அவன் கேவலப்படுத்துறான் நம்ம ஆளு அப்படின்னு நீ கைதட்ட போற அதை பார்த்துட்டு. ஆனா உண்மையாவே அசிங்கப்பட போறது, கேவலப்பட போறது உங்கள் சமூகத்தில் பிறந்த பெண்கள் தான். இதை பார்த்து கூனி குறுகணும். அதே வீட்டுல பிறந்த ஆண்மகன் தான் ஐயோ நம்ம வீட்டு பிள்ளைங்களை இப்படி எல்லாம் படம் எடுக்கிறான்னு சொல்லிட்டு கூனி குறுகணும். கேட்டா என்ன சொல்லுவாங்க, நாங்க எப்படி பாதிப்பு ஏற்படுதுன்னு காட்ட போறோம். என்னதடா பாதிப்பு ஏற்படுதுன்னு நீங்க காட்டிட போறீங்க? நாடக காதல் சரி, நீங்க சொல்றீங்க பணத்துக்காக லவ் பண்றான் அப்படின்னு. எந்த சமூகத்துல பணத்துக்காக லவ் பண்ணல அதை சொல்லு. எந்த சமூகத்துல பணத்துக்காக திருமணம் பண்ணல சொல்லு. நீங்க பண்ற அத்தனை திருமணங்களுமே பணத்துக்காக பண்றதுதான். வரதட்சணை வாங்காம நீங்க கல்யாணம் பண்றீங்களா? அரேஞ்ச் மேரேஜ்னு சொல்றீங்களே, வரதட்சணை கொடுக்காம எவனாவது கல்யாணம் பண்றீங்களா? கேட்டா விருப்பப்பட்டு கொடுக்குறாங்க. அது எப்படிடா விருப்பப்பட்டு கொடுப்பாங்க? எல்லா பெத்தவங்களும் கஷ்டப்பட்டு விருப்பப்பட்டு தான் கொடுக்குறாங்களா? வேற வழி இல்லாம கொடுக்குறாங்க. அதை இந்த சமூகத்துல இயல்பாக்கிட்டீங்க, நார்மலைஸ் பண்ணிருக்கீங்க, வரதட்சணையை நார்மலைஸ் பண்ணிருக்கீங்க. அப்ப என்ன பண்ணுவீங்க? அப்ப எல்லாருக்கும் அது வந்து ஒரு கட்டாயமாக்கப்படுது. அதை சந்தோஷமா ஏத்துக்கிற மாதிரி நீங்க கட்டமைச்சிருக்கிறீங்க. அது உண்மையா? அப்போ கல்யாணத்தை வியாபாரமா தானே பண்றீங்க. அப்ப அது பணத்துக்காக பண்ணலையா? நாடக காதல் பண்றான்னு சொல்லிட்டு இன்னொருத்தவன இன்னொரு சமூகத்தை மட்டும் கேவலப்படுத்துறீங்க பணத்துக்காக பண்றான்னு சொல்லிட்டு. அப்ப நீங்க பண்றலாம் எதுக்காகடா? பணம் கொடுத்தானே கல்யாணம் பண்றீங்க. 100 பவுன் நகைக்கு, அதுவும் சாதி இந்துக்கள், இன்னும் சொல்ல போனா சாதி இந்துக்கள் வீட்டு பெண்கள் திருமணம் ஆகுது மிக முக்கிய காரணம் என்ன? வரதட்சணை. சொந்த சாதிக்காரன் தானே வரதட்சணை வாங்கி கல்யாணம் பண்ணிக்க, எல்லா பொண்ணுங்களும் கல்யாணம் ஆயிருக்கும்ல, உங்க ஆண்களும் கல்யாணம் ஆயிருக்குல்ல. இதுல கொங்கு பகுதியில ஒரு சொல்லாடல் வேற ஒண்ணு இருக்கு, எங்கள் ஆண்களுக்கு பெண் கிடைக்கவில்லை, எல்லாம் பட்டியல் சமூகத்துக்காரன் பின்னாடி போயிடுறீங்க, அதனால எங்க ஆளுங்கெல்லாம் பூசணிக்காயை தூக்கிட்டு திரியிறானுங்க. இது எவ்வளவு கேவலமான விஷயம். ஏன் பூசணிக்காயை தூக்கிட்டு திரியிறீங்க? உங்க சமூகத்துல உங்க தெருவுல, ஏன்னா கிராம பகுதிகளில் தெரு விட்டு தெருவெல்லாம் மேக்சிமம் போக முடியாது. சாதி இந்துக்கள் தெருவில் அவ்வளவு ஈஸியா போயிட்டு வர முடியாது. இந்த தெரு மாறி புழங்குறதெல்லாம் இன்னும் வழக்கத்துல இல்ல, கிராம பகுதிகளில் பெருசா இல்ல, நகர பகுதியில இருக்கலாம், கிராம பகுதியில இல்ல. அப்ப அப்படி இருக்கிறப்ப உங்க தெருவுலயே உங்க கூடயே பிறந்து வளர்ந்த உங்களை பார்த்து வளர்ந்த பொண்ணு ஏன் உங்களை லவ் பண்ணல? எங்க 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 பிள்ளைங்க எங்களை காதலிக்கல, பட்டியல் சமூகத்துக்காரன் காதலிச்சு இழுத்துட்டு போயிடறான்னு சொல்றீங்களா? ஜீன்ஸ் பேண்ட் கூலிங் கிளாஸும் போட்டு இட்டுட்டு போயிடறான்னு ரொம்ப கேவலமா ஒரு சொல்லாட சொல்றீங்க. அதுக்கு ஆசைப்பட்டா போறாங்க. இன்னும் திரும்ப திரும்ப அதை பேச விரும்பல. அந்த பெண்களை கேவலப்படுத்த எனக்கு உடன்பாடு இல்லை. சரி நீங்க சொல்லுங்க, ஏன் உங்களுக்கு போட தெரியலையா? இல்ல உங்ககிட்ட இல்லையா? நீங்க படிக்கலையா? காட்டை வித்து கல்லு குடிக்கிறேன்னு பெருமை மயிறு பேசுறது. அப்புறம் நீ காட்டை வித்து கல்லு குடிச்சிட்டு கிடந்தா எந்த பொண்ணு உன்னை பார்க்க போறா? பெண்களுக்கு அறிவு சமூகத்தை தான் பிடிக்கும். ஆண்கள் அறிவா இருந்தா பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அழகா இருக்கிறவன அறிவா இருக்கிறவன தான் பிடிக்கும். அப்போ உங்களை விட அவன் அறிவா இருக்கான்னு ஒத்துக்கிறீங்களா?
உண்மையை சொல்லப்போனா அதான். இப்ப பெண்கள் மிக புத்திசாலிகள். இப்ப எல்லாம் பெண்கள் படிக்கிறாங்க, அவர்களுக்கு அறிவு வந்துருச்சு. அவர்கள் அவர்களை போன்றவே சக அறிவானவர்களை தான் அவங்க விரும்புறாங்க. அப்போ உன் சமூகத்துல அறிவான ஆண்கள் இல்லைன்னு ஒத்துக்கிறியா? இதுதான் உண்மை. நீ எங்க சுத்தி எங்க வந்தாலும் இதுதான் உண்மை. பெண்களை பெண்களா மதிக்க தெரியல, உன் சமூகத்துல இருக்கணும் மதிக்க தெரியல, பெண்களுக்கு மரியாதை கொடுக்க தெரியல, பெண்களை போக பொருளா பாக்குறீங்க, பெண்களை வியாபார பொருளா பாக்குறீங்க, பெண்களை உங்களோட சொத்தா பாக்குறீங்க. அப்போ பெண்கள் அப்படி இருக்கிறவனுக்கு பிடிக்காது. பெண்களுக்கு யாரை பிடிக்கும்? தன்னை சக மனுஷியா பாக்குறவனையும், தன் விருப்பு வெறுப்புகளுக்கு மரியாதை கொடுக்கறவனையும், தன்னை சமமா நடத்துறவனையும் தான் பிடிக்கும். அது உங்க அகராதிலே கிடையாது, உங்க சாதி புத்திலே கிடையாது. ஆதிக்க சாதி என்றும் சாதி இந்துக்களுக்கு பெண்களை தனக்கு சமமாக நடத்தக்கூடிய புத்தி கிடையாது. ஏன்னா உங்கள் இந்து தர்மம் அதான் சொல்லுது. உங்கள் சாதிய கட்டமைப்பும் மத கட்டமைப்பும் பெண்களை உங்களுக்கு அடிமை என்பதுதான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கு. அப்போ அதை நீ ஃபாலோ பண்றப்ப எந்த பெண்களுக்கு உங்களை பிடிக்கும்? அங்கிருந்து ஒருத்தன் தன்னை சமமா நடத்த சமமாக மதிக்கக்கூடியவனை பாக்குறப்ப அவன் மீது காதல் வருவது இயல்பு. இதுதான் சமூகத்துல நடந்துட்டு இருக்கு. அதை விட்டுட்டு நான் ஜீன்ஸ் பேண்ட்டும் கூலிங் கிளாஸும் போட்டு எங்க பெண்ணை மைக்கிட்டு போயிடறேன்னா அது நீங்க பெத்து நீங்க வளர்த்த பிள்ளைகளை இதை விட அவனுக்கு கேவலப்படுத்த முடியாது. அவ்வளவு கேவலமா நீங்க தான் வளர்த்துருக்கீங்கன்னு உங்க செருப்பை கேட்டு நீங்க தான் அடிச்சுக்கணும். இதை நீங்க திரும்ப திரும்ப உண்மைன்னு நீங்க நிறுவ முயற்சி பண்ணீங்கன்னா திரும்பவும் சொல்றேன், குனிஞ்சி செருப்பு எடுத்து உங்க தலை நீங்களே அடிச்சுக்கிங்க. இவ்வளவு கேவலமான வளர்ப்பை தான் நீங்க வளர்த்துருக்கீங்க அப்படின்னுட்டு. அதை விட்டுட்டு அந்த பெண் மேலேயோ இல்ல அந்த காதலிச்ச பையன் மேலேயோ குறை சொல்லிட்டு தெரியாதீங்கடா. இதுதான் உண்மை. இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அதே படத்துல இன்னொரு கான்ட்ரவர்சி என்ன பண்ணியிருக்கான், அந்த பேசுறவனோட கட்சி நான் ஒரு கட்சியில இருக்கேன், ஒரு மாவட்ட செயலாளர் மாதிரியும், அந்த கட்சியோட பேர் ஓசிகா, அதாவது விசிகா அப்படின்ற இங்க ஒரு கட்சி இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு, அந்த கட்சியோட சேர்ந்தவா காட்டுறாங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த நாடக காதல்னு ஒரு வார்த்தையை இங்க அலங்கரிச்சுட்டு அந்த வார்த்தைக்கு பின்னாடி இந்த கட்சி தான் இருக்கு, இந்த கட்சி தான் அதை ஊக்குவிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு ஏற்கனவே செருப்படி வாங்கிட்டு போயிருக்கானுங்க மற்ற கட்சிக்காரனுங்கெல்லாம், இந்த சாதியவாதிகள் எல்லாம். அதை தொடர்ந்து இவனும் இப்ப இந்த ரஞ்சித், நடிகர் ரஞ்சித் இதை சீண்டி பார்க்க வந்திருக்கான். அவன் என்ன பண்ணிருக்கான் அடுத்தது ஓசிக்கா. அதுல நிருபர்கள் கேட்கறாங்க, ஏங்க இது இந்த கட்சியை குறிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு எழுத்தை மட்டும் மாத்திருக்கீங்க, ஏற்கனவே இந்த கான்ட்ரவர்சி இருக்கிறதால அவங்களை நீங்க குறிப்பிடுறீங்களான்னு கேட்கிறப்ப நான் யாரையும் குறிப்பிடல, குற்றம் உள்ள நெஞ்சுதான் குரு நக்கல் மயிரா பதில் சொல்றான். சரிங்களா? அப்படி இருந்தா நினைச்சிட்டு போங்களேன் அப்படின்றான். இதெல்லாம் எவ்வளவு பெரிய நக்கல். ஏன்னா நேரடியாக கேள்வி கேட்க முடியாது, நான் உங்களையா சொல்லியிருப்பேன்னு சொல்லுவேன், கேட்டானா சொல்லுவேன் விசிக்கான்னு நான் சொல்லியிருக்கேனா அப்படின்னு நீ சொல்லுவ. ஆனா நீ உன் மனசுல இருக்க வன்மம் என்ன அப்படின்னு தெரியும். ஏன்னா இதற்கு இன்னொரு காரணமும் சொல்றேன். இந்த நடிகர் ரஞ்சித் யாருன்னா, இது ஏற்கனவே நாடக காதல் நாடக காதலாம் ஊரெல்லாம் தண்டோர போட்டு இன்னைக்கு அரசியல்ல இருந்தே காணாமல் போயிருக்காருல ராமதாஸ், அவரோட கட்சியில சேர்ந்து அவரோட கட்சி திரும்ப அந்த கட்சியில இருந்து விலகினாப்ல. அதுக்கு காரணம் அந்த கட்சி சாதியவாதிகளின் கூடாரமா இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீ அந்த சாதிய மலத்தை தான் உன் தலையில தூக்கி வச்சுட்டு திரியிற. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னும் ஒண்ணு சொல்லணும். இப்ப நாடக காதல் நாடக காதல் நீங்க சொல்ற இதே நடிகர் ரஞ்சித் இருக்காருல்ல, அவர் முதல்ல நடிகை பிரியாராமனை கல்யாணம் பண்ணாரு. அவங்க சாதி கிடையாது, அவங்களோட சாதி கிடையாது, அவர்கள் வேறு ஒரு சாதிக்காரர். அப்ப நீங்க பண்ணது நாடக திருமணமா? அதற்கு அடுத்தது அவர் விவாகரத்து செய்துவிட்டு திரும்ப நடிகை ராகசுதான் கேஆர் விஜயோட சொந்தக்கார பெண் அவரு, அவங்கள திருமணம் பண்ணார்.
அப்ப இன்னும் ரெண்டாவதா ஒரு திருமணமும் பண்றாரு. அப்போ அது நாடக காதல் இல்லையா? அது எதுக்காக பண்ணி? இதெல்லாம் நீங்க எதுக்காக பண்ணீங்க? உங்க சாதியிலேயே பண்ணிருக்க வேண்டியதானே? உங்க குலம் கோத்திரம்லாம் பார்த்துட்டு உங்க அப்பா அம்மா விருப்பம் அப்படி பண்ணிருக்க வேண்டியதானே? இந்த படத்துல மூச்சுக்கு மூச்சு பெத்த அப்ப ஆத்தா அப்பனை விட்டுட்டு நீங்க கல்யாணம் பண்ணிருவீங்களா? அவங்க சம்மதம் இல்லாம கல்யாணம் பண்ணிருக்கீங்களா? சாதி மாதிரி கல்யாணம் பண்ணிருக்கீங்களா? சமத்துவம் கேக்குதான்னு ஒரு அருவருப்பான வார்த்தையை சொல்ற. சமத்துவம் அப்படின்னு சொல்லும் போதே முகம் சுளிக்கிற. அப்ப சமத்துவம் என்பது உனக்கு முகம் சுளிக்க வார்த்தையா இருந்தனா, அப்ப நீ சமத்துவத்தை விரும்பாத ஒரு அயோக்கிய பையதான், சனாதனத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு அயோக்கிய பையதான் நீ. அப்ப உனக்கு எப்படி இது புரியும்? புரியாது. உன் மண்டை பூரா சாதி வெறியும் மத வெறியும் தான் இருக்கு. அதனாலதான் நீ சமத்துவத்தை எதிர்க்கிற. சமத்துவம்னா என்ன? மனுஷனை மனுஷன் சமமா மதிக்கிறது. அதுல உனக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கும் போதே நீ எவ்வளவு கேவலமான ஒரு பிறவி அப்படின்றது இங்கே புரிஞ்சிருச்சு. இப்ப இந்த மாதிரி ஒரு குப்பை படத்தை எடுத்துட்டு இதை ஓட வைக்கிறதுக்காக ஒரு ட்ரைலர் ரிலீஸ் பண்ணிட்டு அதுல இந்த சாதியவாதிகளுக்கு ஆதரவா படத்தை வச்சா இப்ப இந்த சாதியவாதி பூரா அந்த படத்தை போய் பார்ப்பான். உனக்கு போட்ட காசுக்கு மேல லாபம் எடுத்துருவ. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு, இப்படி சம்பாதிக்கிறதுக்கு நீ ஏற்கனவே பார்த்த தொழில் தான் அது. ஏன்னா நீ அந்த மாதிரி தொழிலெல்லாம் பண்ணதாலதான் உனக்கு இந்த மாதிரியான யோசனைகள்லாம் இங்க இருந்து வந்திருக்கும். அந்த மாதிரி தொழில் பண்ணி நீ பொழைச்சிக்கலாம், வேற ஏதாவது வேற வியாபாரம் பண்ணி பொழைச்சிக்கலாம். ஏன்னா இது ஒரு ஒரு சமூகத்தையே இவ்வளவு கேவலப்படுத்தி, சரி இவ்வளவு வாய்க்கிழியே நாடக காதல் பேசுற இல்லடா, நீ அதே ஊர்ல பிறந்த, கோயம்புத்தூர்ல பிறந்த, கோவை பகுதியில தான் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருந்தது. நூற்றுக்கணக்கான பெண்கள் அண்ணா அண்ணா பெல்ட்டால அடிக்கிறாங்க அண்ணா அப்படின்னு சொல்லி கதறி ஒரு பொண்ணு வீடியோ போட்டுச்சு. நீ சொல்லக்கூடிய இந்த ஆதிக்க சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் அந்த செயலை செஞ்சாங்க. கூட்டிட்டு போயிட்டு தன்னை நம்பி வந்த பெண்களை கற்பழிச்சு சீரழிச்சானுங்க. அதை பத்தி உன்னால பேச முடியுமா? இது வரைக்கும் பேசியிருக்கியா? எங்கேயாவது பேச துப்பு இருக்கா? எங்க பொண்ணுங்களே எங்க ஆளுங்களே பலாத்காரம் பண்ணிக்கலாம், வன்புணர்வு பண்ணிக்கலாம், கொடுமை பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் மாற்று சமூகத்தினர், பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் காதலிச்சுட்டா அதை நாடக காதல்னு பட்டம் கட்டுவீங்க. ஆனா உன் சொந்த சாதிக்காரன் அந்த பொண்ணை கேவலப்படுத்தலாம், கொடுமைப்படுத்தலாம், வாயால சொல்ல முடியாத அளவுக்கு துன்புறுத்தலாம். அதெல்லாம் நீ கண்ணை முடிப்ப, காதை பொத்திப்ப, சர்வத்தையும் அடக்கி கொண்டு எங்கேயாவது போயிட்டேன்னா அவ்வளவு சாதிய அரிப்பு உள்ள ஆட்கள் நீங்க. ஏன் உன்னால முடிஞ்சா அந்த சம்பவத்தை வச்சு ஒரு படம் எடுத்துடுறா பாக்கலாம். கொங்கு மண்டலத்துல நீ இருக்கிற, நீ கேர் ஆஃப் குழந்தை கேர் ஆஃப்னு உனக்கு டைட்டில் வைக்க தெரியுது இல்ல, அது குழந்தை இல்லையா? அண்ணா பெல்ட்டால அடிக்கிறாங்கன்னா அடிக்காதீங்க அடிக்காதீங்க கதறிச்சு இல்ல, அது குழந்தை இல்லையா? உனக்கு நீ சரியான ஆளா இருந்தனா, உன்னால முடிஞ்சதுனா அப்படி ஒரு படத்தை எடுத்து காட்டிடுறா பாத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீ நாடக காதலை பத்தி பேசு. நன்றி, வணக்கம்.